வணக்கம் நண்பர்களே, SN பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நண்பர்களே, சாகசத் தொடர்கள், மர்ம கதைகள் பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் இன்று நாம் பார்க்கப் போவது உலகத்திலேயே மிகவும் புனிதமான, மர்மமான, யாராலும் அழிக்க முடியாத ஒரு மலையை பற்றி. அங்கு தேவர்களின் தேவரான மகாதேவர் வீற்றிருக்கிறார். இது வெறும் மலை அல்ல, பூமியின் மையமாகவே இது கருதப்படுகிறது. ஆம், நாம் பேசுவது கைலாச மலை பற்றி. இந்திய புராண நூல்களில் இந்த மலைக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் உண்டு. கைலாச மலையை வானத்தின் படிக்கட்டு என்றும் அழைப்பார்கள். இந்த தெய்வீக மலையின் உச்சியை அடைய முயற்சி செய்தவர்கள் அத்தனை பேரும் தோல்விதான் கண்டார்கள். ஆனால் ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த மலையின் உயரம் உலகின் மிக உயர்ந்த மவுண்ட் எவரெஸ்டை விடவும் குறைவு. அப்படியானால் கைலாச மலையில் அப்படி என்னதான் இருக்கிறது? இதை இவ்வளவு சிறப்புமிக்கதாக மாற்றுவது எது? இங்கு என்ன மர்மமான சக்திகள் உள்ளன? இதுவரை யாரும் இந்த மலையின் உச்சியை ஏன் அடைய முடியவில்லை? இந்த கேள்விகளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் தேடுவோம். புராண மத நூல்களின்படி கைலாசமலைதான் பகவான் சிவனின் வாழிடம். அதனால்தான் ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு சிவனின் தரிசனத்திற்காக வருகிறார்கள். பகவான் சிவன் இங்கு நேரடியாக வீற்றிருக்கிறார் என நம்பப்படுகிறது. சிவபுராணம், ஸ்கந்த புராணம், மத்ஸ்ய புராணம் ஆகியவற்றில் கைலாசம் காண்டம் என்ற ஒரு தனி அத்தியாயமே உள்ளது. அதில் இந்த மலையின் மகிமை புகழப்படுகிறது. கைலாச மலையின் தெற்கு பகுதி நீலமணியாகவும், கிழக்கு பளிங்காகவும், மேற்கு மாணிக்கமாகவும், வடக்கு தங்கமாகவும் கருதப்படுகிறது. புராண நம்பிக்கைகளின்படி இதற்கு அருகில் குபேரனின் நகரமும் உள்ளது. மேலும் இங்கு மேலுலகமும் கீழுலகமும் சந்திக்கின்றன. மகாவிஷ்ணுவின் கரங்களிலிருந்து கங்கை நதி உருவாகி கைலாசமலையின் உச்சியில் விழுந்து பகவான் சிவன் தனது ஜடாமுடியின் அதை தாங்கி பூமியில் தூய்மையான நீரோட்டமாக பாயவிடுகிறார். கைலாசமலையின் அடிவாரத்தில் கற்பவிருட்சம் உள்ளதாக கூறப்படுகிறது. பௌத்த மதத்தினரின் கூற்றுப்படி இதன் மையத்தில் ஒரு மரம் உள்ளது. இது உடல் மற்றும் மனநல பிரச்சனைகளை குணப்படுத்த வல்லதாம். இந்த அற்புதமான மலை மேலும் என்னென்ன ரகசியங்களை உள்ளடக்கியுள்ளது என்பதை தெரிந்து கொள்வோம். கைலாசமலையின் மிகப்பெரிய ரகசியம் இது யாராலும் ஏற முடியாத மலை என்பதுதான். கேட்பதற்கே ஆச்சரியமாக இருக்கும். கைலாசமலையின் உயரம் எவரெஸ்டை விடவும் மிகவும் குறைவு. எவரெஸ்டின் உயரம் 8848 மீட்டர். ஆனால் கைலாசமலையின் உயரம் வெறும் 6638 மீட்டர் மட்டுமே. எவரெஸ்டில் 7000க்கும் மேற்பட்டோர் ஏறிவிட்டனர். ஆனால் 2200 மீட்டர் குறைவான கைலாசமலையின் உச்சியை இதுவரை எந்த மனிதனாலும் தொட முடியவில்லை. பலமுறை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் யாருக்கும் வெற்றி கிடைக்கவில்லை. மலையேறுபவர்களின் இந்த தோல்விக்கு பின்னால் விஞ்ஞானிகள் பல காரணங்களை சொல்கிறார்கள். அவற்றை பற்றி பிறகு பார்ப்போம். கைலாசமலை பூமியின் மையப்புள்ளியாகவும் கருதப்படுகிறது. பூமியின் ஒரு புறம் வடதுருவமும் மறுபுறம் தென்துருவமும் உள்ளன. இவை இரண்டிற்கும் இடையில் இமயமலை அமைந்துள்ளது.
இமயமலையின் மையம்தான் கைலாசமலை. இந்து, ஜெயின, பௌத்த மற்றும் சீக்கிய மதங்களின் மையமாகவும் இது கருதப்படுகிறது. இங்கு வெவ்வேறு மதங்களை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் யாத்திரைக்காக வருகிறார்கள். திபெத்திய பௌத்தர்களின் நம்பிக்கையின்படி கைலாசம் புத்தர் டேம்சோக்கின் வீடு. ஜெயின மதத்தில் கைலாசம் அஷ்டாசபத மலை என்று அழைக்கப்படுகிறது. இந்து மத நம்பிக்கையின்படி கைலாசமலை மேருமலையாகும். இது பிரபஞ்சத்தின் அச்சு மற்றும் பகவான் சங்கரின் முதன்மை வாழிடமாகும். தேவி சதியின் உடலின் வலதுகை இங்கு விழுந்ததாகவும் குரு நானக் இங்கு சில நாட்கள் தங்கி தியானம் செய்ததாகவும் நம்பப்படுகிறது. கைலாசமலை ஒரு மையமாகும். இதை ஆக்சிஸ் முண்டி என்று அழைக்கிறார்கள். அதாவது உலகின் தொப்புள் அல்லது வானியல் மற்றும் புவியியல் துருவத்தின் மையம். இது வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலான தொடர்பு புள்ளியாகும். இங்கு 10 திசைகளும் ஒன்றிணைகின்றன. ரஷ்ய விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி ஆக்சிஸ் முண்டி என்பது அமானுஷ சக்திகளின் ஓட்டமுள்ள இடம். மேலும் அந்த சக்திகளுடன் நம்மால் தொடர்பு கொள்ள முடியுமாம். சில ஆய்வாளர்களின் கூற்றுப்படி கைலாசமலை ஒரு மாபெரும் பிரமிடாகும். இது 100 சிறிய பிரமிடுகளின் மையமாகும். ராமாயணத்திலும் இதன் பிரமிடு வடிவம் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கைலாசமலையின் அமைப்பு காம்பஸின் 4 புள்ளிகளைப் போன்றது. தனிமையான இடத்தில் அமைந்துள்ளது. அங்கு வேறு பெரிய மலைகள் இல்லை. இதை ஏதோ ஒரு அளவற்ற சக்தி வாய்ந்த மனிதரோ அல்லது வேற்றுகிரகவாசியோ உருவாக்கியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. 1999இல் ரஷ்ய விஞ்ஞானிகளின் குழு கைலாசமலையின் அடிவாரத்திற்கு சென்று இது சாதாரண மலையல்ல, மாறாக பனியால் மூடப்பட்ட ஒரு பிரமிடாகவும் சிறிய பிரமிடுகளால் சூழப்பட்டிருப்பதாகவும் கூறினார். இதனால் இது சிவப்பிரமிடு என்றும் அழைக்கப்படுகிறது. கைலாசமலையின் 4 திசைகளிலிருந்து 4 பெரிய நதிகள் உற்பத்தியாகின்றன. பிரம்மபுத்திரா, சிந்து, சட்லஜ் மற்றும் கர்னாலி. இந்த நதிகளிலிருந்து கங்கை, சரஸ்வதி உள்ளிட்ட சீனாவின் மற்ற நதிகளும் உற்பத்தியாகின்றன. ஆச்சரியமான விஷயம், கைலாசத்தின் 4 திசைகளிலும் விலங்குகளின் முகங்கள் உள்ளன. அவற்றிலிருந்துதான் நதிகள் உற்பத்தியாகின்றன. கிழக்கில் குதிரை முகம், மேற்கில் யானை முகம், வடக்கில் சிங்கமுகம், தெற்கில் மயில் முகம். கைலாசமலையில் பல முறை 7 வகையான வண்ண ஒளிகள், அதாவது வானவில் ஒளி வானில் பிரகாசிப்பதாக கூறப்படுகிறது. நாசா விஞ்ஞானிகள் இதற்கு இங்குள்ள காந்தப்புலம் காரணமாக இருக்கலாம் என்று கருதுகிறார்கள். இங்குள்ள காந்தப்புலம் வானத்துடன் இணைந்து இது போன்ற ஒலிகளை உருவாக்கலாம். செயற்கைக்கோள் மூலம் கைலாசமலையின் படம் எடுக்கப்பட்ட போது கைலாசத்தின் நிழல் பகவான் சிவனின் முகம் புன்னகையுடன் தோன்றுவதாக கூறப்படுகிறது. கைலாசமலை மற்றும் மானசரோவர் ஏரி பகுதியில் நீங்கள் நுழையும் போது தொடர்ந்து ஒரு ஒலி கேட்குமாம். இது விமானம் பறப்பது போல் இருக்கும். ஆனால் கவனமாக கேட்டால் இது டமரு அல்லது ஓம் ஒலி போல் இருக்கும். விஞ்ஞானிகள் இது பனி உருகுவதால் ஏற்படும் ஒலியாக இருக்கலாம் என்று கூறுகிறார்கள். ஒலி மற்றும் ஒலிக்கிடையே இப்படி ஒரு இணைவு ஏற்படுவதால் ஓம் ஒலி கேட்கலாம். கைலாசமலையில் புண்ணிய ஆத்மாக்கள் மட்டுமே வசிக்க முடியும் என்று நம்பப்படுகிறது. கைலாசமலை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளை ஆய்வு செய்த வெளிநாட்டு விஞ்ஞானிகள் திபெத்தில் உள்ள கோயில்களில் மதகுருக்களை சந்தித்த போது அவர்களும் கைலாசமலையை சுற்றி ஒரு அமானுஷ்ய சக்தி ஓட்டம் உள்ளதாக கூறினார்கள். இதில் தவசிகள் ஆன்மீக குருக்களுடன் டெலிபதி மூலம் தொடர்பு கொள்கிறார்களாம்.
கைலாசமலை உலகளாவிய அமைப்பின் மையமாக உள்ளது. இது உலகமெங்கும் உள்ள மர்மமான இடங்கள் மற்றும் ஆற்றல் மையங்களை இணைக்கிறது. இதில் எகிப்தின் பிரமிடுகள், மெக்சிகோவின் பிரமிடுகள், ஈஸ்டார் தீவு, ஸ்டோன்ஹெஞ்ச் மற்றும் வடதுருவம் ஆகியவை உலகளாவிய ஆற்றல் கட்டமைப்பை உருவாக்குகின்றன. இங்கு இரண்டு முக்கியமான ஏரிகள் உள்ளன. முதலாவது மானசரோவர் ஏரி. இது உலகின் மிகவும் தூய்மையான நீர் ஏரிகளில் ஒன்றாகும். இதன் வடிவம் சூரியனைப் போன்றிருக்கும். இரண்டாவது ராட்சதர் ஏரி. இது உலகின் உப்பு நீர் ஏரிகளில் ஒன்றாகும். இதன் வடிவம் சந்திரனைப் போன்றிருக்கும். இந்த இரு ஏரிகளும் சூரிய மற்றும் சந்திர சக்திகளை பிரதிபலிக்கின்றன. இவை நேர்மறை மற்றும் எதிர்மறை எண்ணியத்தை உள்ளடக்கியுள்ளன. இந்த ஏரிகள் நேர்க்கையாக உருவானவையா அல்லது செயற்கையாக உருவாக்கப்பட்டவையா என்பது இன்னும் ஒரு மர்மமாகவே உள்ளது. தெற்கிலிருந்து பார்க்கும்போது இங்கு ஒரு ஸ்வஸ்திக் அடையாளம் தெரிவதாக கூறப்படுகிறது. கைலாசமலையில் ஏறுவது எப்படி உணரப்படுகிறது? இதுவரை யாரும் இந்த மலையில் ஏற முடியாததற்கு என்ன காரணம்? மத ரீதியாக கைலாச மலையில் பகவான் சிவன் மற்றும் பிற தேவர்கள் வசிக்கின்றன. எனவே இங்கு செல்வது சாத்தியமின்றை. இந்த மலையின் உச்சியில் பல அளவிச்ச சக்திகள் உள்ளன. அவை மக்களை மேலே ஏறவிடாமல் தடுக்கின்றன. இந்து நம்பிக்கையின்படி மரணத்திற்கு பிறகும் தனது வாழ்நாளில் எந்த தவறும் செய்யாதவர் மட்டுமே இங்கு செல்ல முடியும். விஞ்ஞான ரீதியாக கைலாச மலையில் அதிக அளவு கதிரியக்க கதிர்கள் உள்ளன. இவை மக்களை ஏறவிடாமல் தடுக்கின்றன. மலையேறுபவர்களின் கூற்றுப்படி இந்த மலையில் ஏறுவது சாத்தியமின்றே என்பது, ஏனென்றால் ஏறும்போது முடி மற்றும் நகங்கள் வேகமாக வளர ஆரம்பிக்கின்றன. மேலும் மலைக்கு அருகில் செல்லும்போது மூளை செயல்படுவதை நிறுத்திவிடுகிறது. யாரோ உங்களை கட்டுப்படுத்துவது போலிருப்பதாக கூறுகிறார்கள். கைலாச மலையில் சற்று மேலே ஏறினாலே ஒருவர் திசை தெரியாமல் தவிக்கிறார். திசை இல்லாமல் ஏறுவது மரணத்திற்கு அழைப்பு விடுவதற்கு சமம். எனவேதான் இதுவரை எந்த மனிதனாலும் கைலாச மலையில் ஏற முடியவில்லை. ஒரு அறிக்கையின்படி ரஷ்ய மலையேறுபவர் செர்கி சிடியாக்கோவ் கைலாச மலையின் மிக அருகில் சென்றிருந்தார். அவர் தனது பேட்டியில் கூறியது, நான் மலைக்கு அருகில் சென்றவுடன் என் இதய துடிப்பு மிகவும் வேகமாக இருந்தது. தலைவலி தாங்க முடியாத அளவிற்கு இருந்தது. கால்கள் செயலிழந்தன. எனக்கு மிகவும் பலவீனமாக உணர்ந்தேன். தாடை தசைகள் இறுக்கமாகி நாக்கு உறைந்து பேச முடியவில்லை. எனவே திரும்பச் செல்ல முடிவு செய்தேன். கீழே இறங்க இறங்க என் உடல்நிலை மெல்ல மெல்ல மேம்பட்டது. இதேபோல மற்றொரு மலையேறுபவர் கர்னல் RC Wilson தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். நான் கைலாச மலைக்கு அருகில் சென்றவுடன் திடீரென கடுமையான பனிப்பொழிவு ஏற்பட்டு என் பாதையை தடுத்தது. மேலும் செல்ல முடியவில்லை. இந்த மலையில் ஏற முயற்சிப்பவர் மேலே செல்ல முடியாமல் அவரது மனம் மாறிவிடுகிறது. இங்குள்ள காற்றில் ஏதோ வித்தியாசம் உள்ளது. உங்கள் முடி மற்றும் நகங்கள் 2 நாட்களில் 2 வாரங்களில் வளர வேண்டிய அளவிற்கு வளர்ந்துவிடும். உடல் சோர்ந்து முகத்தில் முதுமை தோன்ற ஆரம்பிக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான மக்கள் கைலாச மலையை சுற்றி பரிக்கிரமா செய்ய வருகிறார்கள். வழியில் மானசரோவர் ஏரியையும் தரிசனம் செய்கிறார்கள். ஆனால் இதுவரை யாரும் கைலாச மலையில் ஏற முடியவில்லை என்பதுதான் எக்காலத்திற்கும் நிலைத்திருக்கும் மர்மம். இந்த மர்மமான கைலாசமலை பற்றிய பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இது போன்ற மேலும் ஆச்சரியமான மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.